ஐரோப்பிய எல்லைக்குள் அடிக்கடி ரஷ்யா ட்ரோன்கள் அத்துமீறி நுழைவதால் ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் ஒன்று கூடி போட்டுள்ள திட்டம்தான் உலகளவில் கவனத்தை ஈர்த்து வருகிறது. அவர்கள் போட்ட திட்டம் என்ன, விரிவாக பார்க்கலாம். ஐரோப்பாவில் nato அமைப்பில் அங்கம் வகிக்கும் நாடுகளின் வான் எல்லை பகுதியில் ரஷ்யா போர் விமானங்கள் வட்டமடிக்கும் சம்பவம் போர் பதற்றத்தை அதிகரிக்க செய்துள்ளது. குறிப்பாக இந்த போர் விமானங்கள் போலந்து மற்றும் எஸ்தோனியா வான் எல்லையில் பிரிந்ததாக இரு நாடுகளும் குற்றம் சாட்டி வருகின்றன. இப்படி பரபரப்பான சூழலுக்கு மத்தியில் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக டென்மார்க் விமான நிலையங்கள் மூடப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. அதே சமயம் ரஷ்ய ட்ரோன்கள் பறக்க விடுவது தங்களுக்கு ரஷ்யாவிடம் மிரட்டல் என nato அமைப்பு கூறியுள்ளது. நேட்டோவின் இந்த குற்றச்சாட்டை ரஷ்யா மறுத்துள்ளது. ரஷ்யா drone மற்றும் போர் விமானங்களில் அச்சுறுத்தல் காரணமாக தங்களின் நாடுகளை பாதுகாக்கும் நோக்கில் drone சுவர் என அழைக்கப்படும் சென்சார் கவச பாதுகாப்பு அமைப்பை ஏற்படுத்துவது தொடர்பாக கோபன்ஹேகனில் ஐரோப்பிய நாடுகளின் தலைவர்கள் ஆலோசனை நடத்தினர். இந்த drone தடுப்பு சென்சார்கள் ஐரோப்பிய நாடுகளின் எல்லை பகுதியில் அத்துமீறி நுழையும் ட்ரோன்களை கண்டறிந்து தகவல் அளிக்கும் என கூறப்படுகிறது. இந்த விவகாரம் குறித்து பேசிய ஐரோப்பிய ஆணையம் தலைவர் உர்சுலா வான் டெர்லைன், ரஷ்யா நம்மை சோதித்து பார்க்க முயற்சிக்கிறது, அதே சமயம் நமக்கிடையே பதற்றத்தை அதிகரிக்க செய்கிறது. இது நடக்க நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என சூளுரைத்தார். ரஷ்யாவின் போர் விமானங்கள் மற்றும் ட்ரோன்கள் அடிக்கடி ஐரோப்பிய எல்லைக்குள் வட்டமடிக்கும் சம்பவம் போர் பதற்றத்தை அதிகரிக்க செய்துள்ளது.